ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு மூணாவது நாள் தோசைங்க. மூணாவது நாள் தோசை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முளை கட்டி பண்ண போகிறாங்க. உளுந்து, அப்புறமா பாசி பயிறு, கொண்டக்கடலை எல்லாம் ஊற போட்டு முளைக்க வச்சு நம்ம அரைச்சி தோசை விட்டோம்னா ரொம்ப ஹெல்த்திங்க. அதுதான் நெக்ஸ்ட் செய்ய போகிறேன். மூணாவது நாள் வாங்க ஊற போட்டு வைக்கலாம். நம்ம இதில் வந்து ஒரு கப்பு ராகிங்க, ராகி ஒரு கப்பு, அப்புறம் பாசி பயிர் இது ஒரு கப்பு, அப்புறம் கருப்பு உளுந்துங்க. எல்லாமே கடையிலேருந்து வாங்கினா நான் கட் பண்ணி கவரோடய உள்ளுக்கு வச்சிருவேன் டப்பாவில். கருப்பு உளுந்து ஒரு கப்பு, அப்புறமா கொண்டக்கடலை எல்லாமே ஒவ்வொரு கப்பு போட்டிருக்கேங்க. நாலு கப்பு போட்டிருக்கேன். இதை கழுவி நம்ம ஊற வச்சுக்கிடலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி நிறைய பிடிச்சி நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ வந்து மூடி வச்சுக்கிடலாம். நல்லா ஊறட்டும். பத்து மணி நேரம் ஊறணும். ஊறினா தான் நல்லா முளைகட்டும். ஊறினதுக்கப்புறம் நைட்டில் நம்ம கட்டி வச்சோம்னா காலையில் எழுந்திரிச்சி நம்ம அரைச்சி விடுறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம காலையில் ஒரு பத்து மணிக்கு ஊற போட்டோம். நல்லா ஊறிடுச்சுங்க. உளுந்து, பாசி பயிறு, அப்புறமா கடலை, கேப்பங்க எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியை நல்லா நனைச்சிட்டு அதில் வந்து நம்ம ஊற்றணுங்க. தண்ணியோடு அப்படி ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு ரேஸாக நனைச்சி வைக்கணும். நம்ம நனைச்சி வச்சோம்னா நம்ம சாயந்தரம் போல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா முளை கட்டிடுவோம். இந்த மாதிரி டைட்டாட்டு முடிச்சு போட்டு விட்ருங்க. நல்லா அந்த மாதிரி பொட்டின மாதிரி போட்டு விட்டுறணுங்க.
இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இது உள்ளே வச்சிடலாம். நம்ம வச்சு நல்லா மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சாச்சுன்னா நல்லா முளை கட்டிடும். நாளைக்கு எடுத்து பார்க்கலாம். நாளைக்கு காலையில் கொஞ்சம் தண்ணி விட்டு நனைச்சி வச்சிடணும். நனைச்சி வச்சுட்டு ஈவினிங்கில் எடுத்து நம்ம தோசை பண்ணணுங்க அரைச்சி. நாளைக்கு பார்க்கலாம். இப்போ முளை கட்டிய பயிர் எப்படி முளைச்சிருக்குன்னு பார்க்கலாங்க. நேற்று போட்டேன், இன்றைக்கி எவ்வளோ முளை வந்திருக்கு பாருங்க. துணிக்கு மேலோட முளை வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி முளைக்கணுங்க. ரொம்ப முளைக்கக்கூடாது. ரொம்ப முளைச்சிச்சுன்னா கசக்கும். இந்த மாதிரி லைட்டாக முளை வந்தோடனே நம்ம எடுத்துடணுங்க. நம்ம துணியை அவுத்து எடுத்துக்கலாம். சூப்பராக முளைச்சிருக்குங்க. நல்ல முளை கட்டியிருக்கு. எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி முளை கட்டணுன்னா நம்ம அரைச்சி தோசை சுடணுங்க. ரொம்ப முளைச்சிட்டுனா நமக்கு கசப்பு தன்மை வந்துடும். அதனால இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடணும் தோசைக்கு. இதை வந்து மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். நைட்டு ஊற போட்டு மறுநாள் காலையில் கட்டி வச்சேன். ஈவினிங்கே நான் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கணுன்னா நீங்கள் சீக்கிரமாட்டு ஊற போட்டு நானே போட்டு வச்சேன்னா மறுநாள் உங்களுக்கு ரெடி ஆயிருங்க. மறுநாள் நீங்கள் பண்ணணுன்னா முத நாளே நீங்கள் ஊற போட்டு எல்லாம் செய்யணும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம் ரெண்டு பேச்சாட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கணுங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இஞ்சி போட்டு அரைச்சிங்கன்னா. ஏன்னா பயிர் வகைகள் வந்து கொஞ்சம் வாய்வு வாயுனால நம்ம கொஞ்சம் தேவையான பொருட்களை ஆட் பண்ணி அரைச்சி சுடணுங்க. இஞ்சி ஒரு துண்டு போட்டுங்க. மூணு பல் பூண்டு, அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள்லாம் போடுங்க, வாயு இருக்காது நமக்கு. இப்போ நவதானியத்தை நம்ம ரெண்டு பேச்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம்.
நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கணும். நல்லா மையாக அரைஞ்சிருச்சு பாருங்க. கருப்பு உளுந்து போட்டிருக்கனால நல்ல மாவு மணமாக இருக்குங்க. கருப்பு உளுந்துமே நல்லா முளைச்சிருச்சு. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். உளுந்து எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. எல்லாமே நல்லா முளைச்சிருச்சுங்க. கருப்பு உளுந்து எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. எல்லாமே நல்லா முளை கட்டிருச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தயிருங்க, ஒரு நூறு கிராம் தயிர், கொஞ்சம் புளிப்பு கண்டி தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறமா கொஞ்சம் பச்சரிசிங்க, நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அரிசி நீங்கள் ஊற போட்டு அரைச்சாலும் சரி, மாவு போட்டாலும் சரிங்க, ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இதையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து ஆப்ஷன் தாங்க, நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டிக்கா நம்ம அதே போட்டு அரைக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரணும்னா கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அல்லாட்டா ஒரு கப்பில் பச்சரிசியை தனியாக ஊற போடுங்க. நம்ம முளை கட்டினதுக்கப்புறம் அரைக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு டம்ளர் அரிசியை ஊற போட்டு வச்சுக்கோங்க. அது கூட ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அது இல்லைன்னா நீங்கள் அப்படியே நவதானியத்தை மட்டும் போட்டு அரைச்சி சுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சுங்க. நல்லா மையாட்டம் அரைச்சாச்சு. இதையும் மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி சாரை கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆக்கிறாதீங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்புனா நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டு அரைச்சிருங்க. தூள் உப்புனா லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. இப்போ மாவு தயாராகிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு தயாராகிடுச்சுங்க. இதில் சோடா எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம், அப்படியே நம்ம டேரெக்டாக சுடலாம். இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம்.
இதை மூடி வச்சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் சட்னிக்கு தேவையான பொருள் எடுத்துக்கிடலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, தேங்காய்ங்க ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா பொட்டுக்கடலைங்க, பொட்டுக்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தோசை மாவில் புளிப்பு இல்லாதனால கொஞ்சோண்டு புளி ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். சட்னிக்கு அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கப்பில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, சட்னி நல்லா இருக்காது. தண்ணி சட்னினா தோசைக்கு நல்லாயிருக்கும், இட்லிக்கும் ஊற்றலாம். இந்த மாதிரி தோசைகளுக்கு ரொம்ப கட்டியாக தாங்க வைக்கணும். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். சட்னிக்கும் உப்பு ஆட் பண்ணியாச்சு. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நீங்கள் மல்லித்தழை புதினா தழை போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, இதில் ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலைங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தாளசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராகிட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசையை சுட்டுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு டிஷ் பேப்பர் அதில் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி நைஸாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் நெய் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஓரத்தில் கொஞ்சம் விடுங்க, அப்படின்னா தோசை எலும்பி வருங்க எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு மேலே தே இப்போ எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டா அப்படியே எடுத்துக்கலாம். இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு முளைப்பயிர் தோசை ரெடிங்க. இது கூட நீங்கள் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிடலாங்க. எண்ணெய் தடவியாச்சு. கொஞ்சம் வேகட்டும். நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்தப்புறம் நம்ம எடுத்துடணுங்க. திருப்பி போடணுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டா அப்படியே வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமும். ஹெல்த்தியான breakfast ரெடிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. தேவை தேர்ந்தோடி நம்ம அப்பப்போ சுட்டுக்கலாம். சூப்பராட்டு பச்சை பயிர் தோசை ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு நவதானிய தோசை பண்ணியாச்சுங்க. முளை கட்டின தோசை சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சு. தேங்காய் சட்னிக்கும் இந்த தோசைக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. யாருக்கெல்லாம் இந்த தோசை பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. தோசையை வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க தோசை. ஹெல்த்தியான breakfast குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. சின்னவங்கலேருந்து பெரிய வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லதுங்க. நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிடாம இந்த மாதிரி தானிய வகைகளை சாப்பிட்டோம்னா உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.